Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிறப்பு இறப்பு எப்படி நடைபெறுகிறது, எதற்கு நடைபெறுகிறது என்று பார்க்கலாம். இதை பற்றி நாம் சில பதிவுகள் போட்டுள்ளேன். அதாவது இந்த பிறப்பு இறப்பு இதற்கு முக்கிய காரணம் என்னென்றால் நாம் செய்த கர்மம்தான். அந்த கர்மம் தான் மறுபடியும் மறுபடியும் நம்மை பிறக்க வைக்கிறது. அவரவர் குலத்தில் என்ன கர்மாக்கள் உள்ளதோ அந்த கர்மாக்கள் தவறாமல் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது தோஷமாகி அந்த தோஷம் நீங்க நாம் மீண்டும் பிறவி எடுப்போம். இதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது தர்ப்பணம் செய்வது, திதி கொடுப்பது, விருந்தினரை உபசரிப்பது போன்ற காரியங்கள் எல்லாம் என்ன செய்யும், தவறாமல் செய்ய வேண்டும். இதையெல்லாம் தவறாமல் செய்தால் நல்ல ஐஸ்வர்யமான குடும்பத்தில் பிறக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இதற்கு நிறைய உதாரணங்கள் உள்ளன. அது சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவர் எப்படின்னா, அவர் மான் குட்டியை வளர்த்தாரு. அந்த மான் மீது இவர் உயிரையே வச்சிருந்தாரு. உயிரை வச்சுட்டு கடைசி என்ன ஆச்சுன்னா, இறக்கும் தருவாயில் எனக்கு அப்புறம் இந்த மானை யார் பார்த்து கொள்வார்கள் என்று அதே நினைப்போடு தன் உயிரை விட்டார். அவ்வளவுதான். அது என்னாச்சு, அடுத்த ஜென்மத்தில் அவர் ஒரு மானாகவே பிறந்தார். மானாக பிறந்த நாள். ஆனால் பகவான் என்ன செய்தார் என்றால், அந்த இடத்தில் அவருக்கு முற்பிறவி ஞாபகம் கொடுத்தார். எனவே மானாக பிறந்தவருக்கு நான் முற்பிறவி யாரு, எப்படி வாழ்ந்தேன் என்றெல்லாம் ஞாபகம் வந்தது. அதன்படி அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு நல்ல திவ்ய தேசத்தில் அங்கு உள்ள புற்களை உண்டு உயிர் விட்டார். அதன் பிறகு ஒரு நல்ல அந்தண குலத்தில் பிறந்தார். பிறந்து எந்நேரம் பகவான் தியானமே செய்து பகவத் நாமாவை உச்சரித்து கொண்டே இருந்தார். மோட்சம் அடைந்து விட்டார். அதாவது இவர் எப்படி நான் இறக்கும் போது அந்த மான் நினைவாக உயிரை விட்டார். அதனால் அவருக்கு மான் பிறவி எடுத்து அடுத்த ஜென்மத்தில் மானே பிறந்துட்டார். அதன் பிறகுதான் அவருக்கு எல்லாம் தெரிய போய் தான் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு அந்தண குலத்தில் பிறந்து பகவன் நாம உச்சாரணம் செய்து அவர் மீண்டும் பிறவில்லாத மோட்ச பதவி அடைந்தார். ஆக நாம் இறக்கும் போது எதை நினைக்கிறோமோ அதன்படிதான் நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கும். இன்னொரு கதை கூட உண்டு, அதையும் பார்த்துடலாம். அதாவது தேவாசுர யுத்தம் நடக்கிறது. தேவர்கள் எல்லாம் தோற்று போகிறார்கள் அசுரர்களிடம். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. உடனே அவர்கள் ஒரு ராஜாவை அணுகிறார்கள், கட்வாங்க ராஜா.
அவரை அணுகி எங்களுடன் நீ போர் புரிந்து எங்களை நீ வெற்றி தேடி தர வேண்டும் என்று சொல்ல, கடைசியில் அந்த ராஜா சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஒப்புக்கொண்டு தேவாசுர யுத்தம் செய்கிறார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடக்கிறது. இவர் ஜெயித்து விடுகிறார், அசுரர்கள் தோற்று விடுகின்றனர். உடனே தேவர்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. அந்த கட்வாங்க மகாராஜாவிடம் கேட்கிறார்கள், எங்களுக்கு வெற்றியை தேடி தந்து விட்டாய், பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நாம் தருகிறோம் என்று அந்த தேவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த கட்வாங்கராஜா சொல்றாரு, எனக்கு ஒரு வரம் வேண்டாம், எனக்கு ஒன்னே ஒன்று தெரிவியுங்கள், என்னென்றால் என்னுடைய ஆயுள் காலம் எப்போது முடியும், அதை மட்டும் சொல்லுங்கள் சொல்றார். உடனே யம தர்மராஜா வந்து சித்திரகுப்தன் பார்க்கிறார். சித்திரகுப்தன் வந்து உடனே ரெக்கார்டை புரட்டுற அக்கௌண்ட்ஸ் பார்க்குறாரு. அக்கௌண்ட்ஸ் பார்த்தாச்சுன்னா இவருடைய ஆயுட்காலம் வந்து ஒரு முகூர்த்தம் தான் பாக்கி இருக்கு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. உடனே சொல்றாங்க, உனக்கு இன்னும் ஒரு முகூர்த்தம் தான் பாக்கி உள்ளது என்று சொல்ல, உடனே கட்வாங்க மகாராஜா என்ன செஞ்சாரு, என்னுடைய நாடு என்ன ஆகுமோ, என்னுடைய மக்கள் என்ன ஆவார்களோ, அதை பற்றி அவர் சிந்திக்கவே இல்லை. இம்மிடியட்டா பூலோகத்து வந்து அந்த ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய திருநாமத்தையே உச்சரித்து கொண்டே இருந்தார். அந்த ஒரு முகூர்த்த நாழிகை அவ்வளவுதான், மோட்சம் அடைந்து விட்டார். மறுபிறப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே இறக்கும் போது நாம் எதையும் நினைக்கக்கூடாது. நினைத்தால் மறுபடியும் அதே பிறப்பு தான் நமக்கு கிடைக்கும். முதல் ராஜா அதான் செய்தார். மான் நினைவாகவே இருந்தபடியால் அவருக்கு மான் பிறவி கிடைத்தது. இவர் ஒன்றுமே நினைக்கவில்லை. அந்த ஒரு முகூர்த்த நாடியை பகவத் நாமாவை உச்சரித்துக் கொண்டே இருந்தார், மோட்சம் அடைந்து விட்டார். எனவே பிறப்பு இறப்பு என்பது இறுதியில் நாம் என்ன நினைக்கிறோமோ, நிறைய பேர் நிராசை தான் முக்காவாசி. நாம் அந்த ராஜாக்களோடு ஒப்பிட முடியாது. ஏன்னா அது கதைக்காக உங்களுக்கு சொல்றேன். அவர்கள்லாம் பெரிய பெரிய மகான்கள். நிராசை, பலவித ஆசையெல்லாம் நிறைவேறாமல் இருப்பது, இன்னும் ஏதோ ஏதோ இருக்கு, எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. அதனால் அவர்கள் மறுபிறப்பு அடைந்து கொண்டே இருப்பார்கள். என்ன நினைக்கிறோமோ, எதாய் நினைக்கிறோமோ அதுவாகத்தான் அடுத்த பிறவி நமக்கு அமையும். எத் பாவம் தத் பவதி, அவ்வளவுதான். எனவே இறக்கும் போது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, பகவான் சிந்தனை மட்டும்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு மீண்டும் பிறவி இல்லாத மோட்ச பதவி கிடைக்கும். இது கருட புராணம் கூறுகிற ஒரு செய்தி. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மங்களானி பவன்.